இந்தியாவில் ஒரு பெண் தெய்வத்துக்கு மாதவிலக்கு ஏற்படுதுன்னு சொன்னால் நம்ப முடியுதா? நீங்கள் கேட்டது சரிதான். ஒரு கோவில், அம்மன் சிலை கூட இல்லாத கோவில். ஆனால் அது உலகமே பார்த்து பயப்படுற அளவுக்கு சக்தியை வச்சிருக்கு. இந்த கோவில் தான் காமாக்யா தேவி கோவில். இது சாதாரண கோவில் அல்ல, மர்மம் நிறைந்த மாயாஜால கோவில். மகளிருக்கு ஏற்படும் மாதவிலக்கினை புனிதமாகவும் அதை போற்றும் வகையில் அமைந்த கோவில் தான் இந்த காமாக்யா தேவி கோயில். அசாம் மாநிலம் கவுகாத்தியில் உள்ள நீலாச்சல் மலையில் அமைந்திருக்க கோவில் தான் இந்த காமாக்யா தேவி கோவில். 51 சக்தி பீடம்ல ஒன்று தான் இந்த கோவில். தேவியின் யோனி விழுந்த இடத்தில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சக்தி வாய்ந்த கோவிலாகவும் இருக்குது. அதனால தான் என்னவோ அம்மனின் உருவம் இல்லாமல் யோனியை உருவமாய் மக்கள் வணங்குகிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஆச்சரியம் என்னன்னா இந்த யோனி பகுதியிலிருந்து இன்று வரை வற்றாத நீர் வருது. காமாக்யா வித்தியாசமான பேர், ஆனால் அதோட அர்த்தம் பிரபஞ்சத்தின் தாய். ஆனால் அந்த தாய் இன்று வரை இரத்த பலி கேட்குறா, அதுவும் ஆண் பலி. ஆமாம், தினமும் தாய்க்கு நடைபெறும் சிறப்பு ஆராதனைகளின் போது ஒரு ஆண் எருமையும் ஒரு ஆண் ஆடும் அம்மனுக்கு பலியாக கொடுக்கப்படுது. இது மக்களின் வாழ்க்கையை உயர்த்துவதற்காகவும் அம்மனின் மன சாந்திக்காகவும் ஐதீகம்னு நம்பி இன்று வரை மக்கள் செய்துட்டு தான் வராங்க. இந்த கோயிலோட வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பல நூறு ஆண்டு காலம் பின்னோக்கி செல்ல வேண்டியதாக இருக்குது. பார்வதி தேவியின் தந்தையான தட்சகன் ஒரு யாகம் நடத்தினார். அந்த யாகத்தில் சிவனை அவமதித்ததால் பார்வதி தேவி தன் தந்தை நடத்தின யாக வேள்வியிலேயே விழுந்து உயிரை விட்டுறாங்க. இதை தாங்காத சிவன் வீரபத்திரனா அவதாரம் எடுத்து பார்வதி தேவியின் தந்தையான தட்சகனை கொன்னுறாரு. ஆனாலும் தன் மனைவியோட இறப்பை தாங்க முடியாமல் அவங்களோட உடலை தூக்கிக்கிட்டு கைலாய மலை தோறும் சுற்றி வராரு. இதை பார்த்து பயந்த தேவர்களும் முனிவர்களும் விஷ்ணுவை நாடுறாங்க. விஷ்ணுவோட உதவியை வச்சு சுதர்சன சக்கரத்தால் தேவியின் உடலை 51 பாகமாக பிரித்து பூமியில் வந்து விழுகுது. அந்த 51 பாகமும் கோயில் கொண்டு இன்று 51 சக்தி பீடங்களாக விளங்குது. அந்த 51 பாகத்தில் ஒன்று தான் யோனி. அந்த யோனி விழுந்த இடத்துல தான் இப்போது இந்த காமாக்யா தேவி கோயில் அமைஞ்சிருக்கு. அம்மனை சிலை வடிவில் வழிபடாமல் யோனியாக வழிபடுவதற்கு காரணம் என்னென்னா அது பெண்களின் பெருமையும் அவர்களோட தெய்வீக சக்தியினையும் உணர்த்துது. மாதவிலக்கு தீட்டு என்றும் நம்மிடையே தான் அந்த மாதவிலக்கு குருதி புனிதம் என நமக்கு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகிறா இந்த அன்னை. அந்த மாதவிலக்கின் காலத்தில் மட்டும் அம்மனின் யோனியிலிருந்து வரும் நீரானது செங்குருதியாக மாறுதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை ஒரு சிவப்பு வஸ்திரத்தால் மறைச்சு அதை பிரசாதமாகவும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. பார்வதி தேவியோட அம்சம்தான் இந்த காமாக்யா தேவி. இன்று வரையிலும் அங்கே இருக்க மக்கள் காமாக்யா தேவியை இந்த பிரபஞ்சத்தின் தாயாகவே கருதுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காமாக்யா தேவி பெண்களின் மன வலிமையும் பெண்மையையும் பிரசவிக்கும் தன்மையும் போற்றும் வகையில் தான் அமைஞ்சிருக்காங்க.
காமாக்யா தேவிக்கு வருடத்தில் 3 நாட்கள் மாதவிலக்கு காலம். அந்த 3 நாட்களுமே காமாக்யா தேவி ஓய்வில் இருக்காதாகவும் சொல்கிறாங்க. இந்த 3 நாட்கள் யாருக்குமே அனுமதி கிடையாது அம்மனை காண்பதற்கு. அதே போல் மக்களும் அம்மனை 3 நாட்கள் ஓய்வு காலத்தை மதிக்கிறாங்க. 6ஆம் நூற்றாண்டில் பல பேரிடர்களால் சிக்கி இந்த கோயில் சிதிலமடைந்திருக்கு. பின்பு ஆட்சி செய்த மன்னர்களால் பராமரிக்கப்பட்டு வந்திருக்கு. புராதன கோயில்னா ஒரு மர்மம் நிறைந்த கதையும் இருக்கணும்ல, அது காமாக்யா கோயில்லையும் இருக்குது. நரநாராயணன் மன்னனின் வீண் ஆசைக்கு உதவி செய்து கோயில் பூசாரி உயிர் கோவிலிலே பிரிந்தது. காமாக்யா தேவிக்கு தீவிர பக்தனான இந்த நரநாராயணன் தேவியின் ஒரு தெய்வீக நடனத்தை காண வேண்டும் என ஆசைப்பட்டு ஒரு விபரீத முடிவை எடுக்கிறாரு. அந்த காலத்தில் காமாக்யா தேவியின் கோயிலானது மாலை அந்தி சாய்ந்த பொழுது நடைகள் அடைக்கப்படும். அதாவது 6 மணிக்கு மேலே அம்மனை யாருனாலையும் காண முடியாது. அந்த நேரத்தில் அம்மன் தன்னுடைய தெய்வீக நடனத்தை கோயிலில் நடத்துகிறாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. அதனாலேயே அந்தி சாய்ந்த பொழுதுகளில் யாருமே அம்மனை தரிசித்ததில்லை. ஆனால் இதை காணணும்னு ஆசைப்பட்ட நரநாராயணன் கோயில் பூசாரி கிட்ட ஒரு உதவியை கேட்குறாரு. பூசாரி அவர்களே, எனக்கு இந்த பொழுதில் அம்மனை நான் காண வேண்டும், அதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும்னு கேட்குறாரு. ஆனால் இதோட விபரீதத்தை அறியாத பூசாரியோ அரசனின் கட்டளையை மதித்து அம்மனின் கோயிலின் சுவற்றில் ஒரு ஓட்டையை இடுறாரு. இந்த கதையெல்லாம் அறிந்த அம்மனும் பூசாரியின் உயிரை எடுத்துடுறாங்க. அதே போல் இந்த அரசனுக்கும் ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. அதாவது இனி வருங்காலங்களில் நீயும் உன்னோட குடும்பத்தை சேர்ந்த யாருக்குமே என்னோட கோயிலில் அனுமதி இல்லை, இனிமே நீங்கள் யாரும் என்னோட பக்தர்கள் இல்லைன்னு ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. இந்த சாபம் இன்று வரை தொடருதா அங்கே இருக்க மக்கள்கிட்ட ஒரு பேச்சு இருக்குது. அதே போல் இன்னொரு கதை என்னன்னா, நரகாசுரன், அதாவது ஒரு அசுரன் காமாக்யா தேவியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அதுக்கு காமாக்யா தேவி தன்னோட மலை மீது படிக்கட்டுகள் ஒரே இரவில் அமைச்சு தந்தா இந்த விவாகம் நடக்கும்னு சொல்கிறாங்க. இதனால் அசுரனானவன் இரவு முழுக்க முயற்சித்தும் முயற்சி தோல்வியிலேயே முடிஞ்சது. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த படிக்கட்டுகள்னால்தான் காமாக்யா தேவி கோயிலில் பக்தர்கள் ஏறி வழிபடுறாங்கன்னு சொல்ல முடியும். பல கதைகள் இன்று வரை அந்த கோயிலை சுற்றி வருது. இந்த கோயிலானது மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுது. இப்படி மர்மம் இருக்கும் இந்த கோயிலில் தான் சாதாரண மக்களை விட அகோரிகள் தாந்திரிகளும் அதிகம் இருக்குது. பல ரகசிய பூஜைகளும் இங்கே நடக்குது. பெண்ணுக்கு மாதம் ஏற்படும் 3 நாள் விளக்கு Kamakhya Amman வருடத்திலும் ஏற்கிறார். குறிப்பிட்ட அந்த 3 நாட்கள் Kamakhya Amman கருவூலம் கதவு அடைக்கப்படும், பூஜைகள் நிறுத்தப்படும், யாருக்கும் அனுமதி கிடையாது, பூசாரி உட்பட. யோனியிலிருந்து வரும் நீரானது ரத்தமாக மாறுது. அந்த 3 நாட்கள் அம்மன் ஓய்வு பெறுகிறார். அந்த 3 நாட்களுமே அம்மன் மீது ஒரு சிவப்பு வஸ்திரத்தை சாத்துறாங்க. இதை பிரசாதமாக மக்களுக்கு தராங்க.
இந்த சிவப்பு துணிக்கு ஒரு மர்மமான பிரசாதமாகவே கருதுறாங்க. அதாவது அம்மன் 3 நாட்கள் மாதவிலக்கு கழிச்சதுக்கப்புறம் அம்புபாச்சின்னு ஒரு திருவிழாவை நடத்துகிறாங்க. இந்த திருவிழா நடந்து முடிஞ்சோடனே அங்கே வர பக்தர்கள் அனைவருக்கும், அகோரிகளுக்கும், தாந்திரிகருக்கும் இந்த சிவப்பு துணியை அம்மனோட அருளாசி பெற்ற பிரசாதமாக தராங்க. இந்த துணியானது மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் கருதுறாங்க. அதாவது மக்களுக்கு இது வாழ்க்கையை பெரிய வரமாக நம்புகிறாங்க. வாழ்க்கையை மேம்படுத்துதா இந்த சிவப்பு துணி. மக்களோட வளர்ச்சிக்கு இந்த துணி வந்து பெரிதும் உதவுதா அங்கே இருக்க மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. உண்மையை காமாக்யா அம்மன் வந்து வெறும் கோவில் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய சக்தியாகவே அங்கே இருக்க மக்கள் இன்று வரை கருதிட்டு வராங்க. இது பெண்களை படைக்கும் சக்தியும் பெண்மையும் வலிமையும் மற்றும் பெண்களுக்குள்ளேயே இருக்கும் அந்த தெய்வீக சக்தியை உணர வைக்கும் ஒரு அரிய இடமாகவே கருதுறாங்க. அதே மாதிரி இவ்வளோ மர்மம் நிறைந்த கோயிலில் ஒரு கட்டுக்கதை நிச்சயம் இருக்கும்ல, அதே போல் காமாக்யா அம்மனோட கோயிலையும் இந்த கட்டுக்கதை இருக்குது. அதாவது காமாக்யா அம்மன் 3 நாட்கள் மாதவிலக்கின் போது ஓய்வெடுக்கும் போது அங்கே வழியிற அந்த பிரம்மபுத்திரா நதியானது சிவப்பு நிறமாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது முற்றிலும் ஒரு பொய்யான கருத்து. நம் மக்களிடையே இருக்கும் ஒரு பெரிய குறை என்னன்னா, அவங்க ஒரு விஷயத்த முழுசாக தெரியாமையே அதை வெளியே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதே போல தான் இந்த பிரம்மபுத்திரா நதி கதையும். பிரம்மபுத்திரா நதியில் இந்த மாதிரி நிறம் வந்து மாற போகிறதில்ல. அதாவது அம்மனோட அந்த 3 நாட்கள் மாதவிலக்கு காலத்தில். ஆனால் மக்கள் அதை வெளியே தவறாக பரப்பி இப்போது மக்கள்கிட்ட இருக்க பெரிய கட்டுக்கதையாக இது இருக்குது. இந்த காமாக்யா தேவி அம்மன் கோயிலுக்கு வருகை தர ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சொல்ல முடியாத சக்தியை இந்த அம்மன் உணர வைக்கிறார். மர்மங்களை ஆராயும் ஆராய்ச்சியாளர்களால் கூட இந்த கோயில் ரகசியத்தை புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. இது அம்மனின் சக்தியா அல்லது மர்மமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மர்மத்தின் உண்மையை அறியணும்னா அதுக்குள்ளே நம்ம போய் இருந்தால் மட்டும்தான் தெரியும். இப்படி பல ரகசியம் கொண்ட இந்த கோயிலில் இன்னும் பல ரகசியங்கள் ஒளிஞ்சிட்டு தான் இருக்குது. இந்த கோயிலில் காமாக்யா அம்மன் மட்டும் இல்லாமல் 7 நவக்கன்னிகைகளாகவும் இருக்காங்க. தாரா மற்றும் பல அம்மனும் அங்கே இருக்காங்க. சிவபெருமானும் இவங்களுக்கு மத்தியிலிருந்து நம்மளுக்கு ஆசி வழங்குறாரு. பல அம்மன் கோயில்களில் நடக்கிற மந்திர பூஜைகள் இங்கே தாந்திரிக பூஜையாக நடக்குது. தாந்திரிகங்கிறது மிகப்பெரிய சக்தியாகவே கருதுறாங்க. தாந்திரிகத்தில் ஒரு மந்திரம் தவறானதாக இருந்தால் கூட அது அவங்க உயிரை எடுத்துரும். ஆனால் இன்று வரையும் அம்மனுக்காக தாந்திரிகத்தில் தான் இங்கே இருக்க மக்கள் பூஜை செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் இந்த அம்மனும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அரிய சொரூபமாக மக்களுக்கு காட்சி தராங்க. மாதவிலக்கை தீட்டுன்னு என்ற நம்மிடையே தான் மாதவிலக்கு குறித்து புனிதமும் அதை பெண்மையை உணர்த்தும் பெண்மையை போற்றும் பெரும் சக்தியாக இந்த அம்மன் நம்மளுக்கு நம்மளோட எண்ணத்தை மாற்றும் விதமாக அமைஞ்சிருக்காங்க. அம்மன் விக்கிரகமாக இல்லாமல் இந்த யோனி வடிவத்தில் இருந்து பெண்களின் பெண்மையையும் அவங்களோட மன வலிமையும் அவங்களோட தெய்வீக சக்தியையும் நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. என்னுடைய கருத்தின்படி காமாக்யா தேவி இந்த பூமியில் இருக்க மிகப்பெரிய அற்புத சக்தியாக தான் நான் சொல்லுவேன். இதுபோல் பல உண்மை கதைகளையும் பல மர்ம கதைகளையும் தெரிஞ்சுக்க என்னுடைய VJ Mysteries சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ரகசியமும் தொடர்கிறது, நம்முடைய பயணமும் கூடவே தொடருது. இது உங்கள் VJ Mysteries. என்னோடு வாருங்கள், ரகசியத்தை அறிவோம்.